அமித்ஷாவுடைய ஆட்டம் ஆரம்பம், அம்பம்பம் பம்பம் ஆரம்பம். சசிகலாவுக்கு அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி. மீண்டும் என்ன சஸ்பெண்ட் ரிவோக் பண்ணிட்டு என்ன சீட்டு உட்கார போய் உனக்கு 30 லட்ச ரூபா தரேன். இதுதான் பேரம். தஞ்சாவூர் பக்கம் சசிகலா கோஷ்டி, தேனி பக்கம் டிடிவி கோஷ்டி, சேலத்தில் ஒரு இளங்கோ மட்டும் கோஷ்டியா இருப்பார். இவர்கள் உள்ளே, அவர் வெளியே.
வெளியே.
அப்புறம் எப்படி எடப்பாடி ஒத்துக்குவாரு? 8 வருஷம் போராட்டத்தை 8 நாள் அண்ணாமலை சசிகலாவை சேர்த்துக்கங்கிறார். இது எப்படி ஒத்துக்குவாரு எடப்பாடி? அண்ணாமலை சொன்னா மட்டும் இல்லை, அமித்ஷா சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார். கவுன்சிலர் கூட அது காங்கிரஸ் தனியான ஜெயிக்க முடியும். 10 சீட் எப்படியா வருது? RSS சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன பண்றாங்க?
பாடம் எடுக்கிறாங்க.
பாடம் எடுக்கிறாங்க. அண்ணாமலை எங்க இருக்கார்? அங்கெல்லாம் யார் இருப்பா? காந்தி இருப்பார்.
காந்தி இருப்பார்.
அவர் திமுக இருந்தாருன்னா, அண்ணா திமுக இருந்தாருன்னா,
ஒருவேளை இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு ஒரு கட்சியை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது, அது உண்மையா?
4 கட்சியை நடத்துகிற அளவுக்கு அவர் தயாராயிட்டார்.
நடத்தலாம்,
கோபி குள்ளம்பாளையத்துக்கு எங்க போயிருக்காரு? லால் பார்க், கப்பன் பார்க் போய் டெல்லியில எங்க அமித்ஷா கூப்பிட்டா உடனே போகணும். அடுத்த நிமிஷம்
சகோதரர் அண்ணாமலை பேச்சை கேட்டு போயிருப்பாரு.
இல்ல அண்ணாமலை பேச்சை கேட்டாரோ இல்ல ஆட்டுக்குட்டி பேச்சை கேட்டாரோ, தமிழ்நாடு அதிமுகவை பிளந்து நீங்க சின்ன பண்ண ஆக்குவதுதான் அண்ணாமலையுடைய விருப்பம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் திரு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திரு அண்ணாமலை அவர்களுக்கு என்ன நடந்திருக்கு, என்ன மாற்றம் நிகழ இருக்கு?
இல்ல, அண்ணாமலையை வைத்துக்கொண்டு அதிமுக கூட்டணியை அமித்ஷா முடிவு செய்ய முடியாது.
முடியாது.
என்னன்னா, கீறல் விழுந்த ரெக்கார்டை போல அண்ணாமலை சசிகலாவை சேர்த்துக்கொள், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள், இதை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கார் அண்ணாமலை.
அண்ணாமலை அவர்கள்.
ஏன்னா சசிகலாவுடைய 1 லட்சம் கோடியை வைத்திருக்கக்கூடிய பினாமிகள் பூரா இப்போ எடப்பாடி பக்கம் இருக்கான்.
சரி.
சசிகலாவுக்கு எவ்வளோ இழப்பு? 1 லட்சம் கோடி. 25 ஆண்டு காலம் அடித்த கொள்ளையை பினாமிகள்கிட்ட இருக்கு.
சரிங்க.
இப்போ அதை மீட்டு எடுக்கணும். மீட்டு எடுக்கணும்னா சசிகலாவுக்கு அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி வேணும்.
ம்.
இதற்காக அண்ணாமலை தான் வழக்கறிஞர். அவர் IPS, வழக்கறிஞர் வேலையும் பார்ப்பார்.
ம். ம்.
என்னுடைய பணத்தை மீட்டு கொடுத்தால் உனக்கு 30,000 கோடி ரூபா இலவசம்.
ஓ. ம்.
எனக்கு அந்த அதிகாரத்தோட உட்கார வை, என் சீட்டில் உட்கார வை.
ம்.
சஸ்பெண்ட் பண்ணிட்டான், 1 கோடி ரூபா லஞ்சம் வாங்கிட்டு. மீண்டும் என்னை சஸ்பெண்டை ரிவோக் பண்ணிட்டு என்னை சீட்டில் உட்கார போய் உனக்கு 30 லட்ச ரூபா தரேன். இதுதான் பேரம்.
அப்ப இந்த bjp வளர்ச்சிக்காக அண்ணாமலையை மாத்தலையா?
bjp வளர்ச்சி என்பது அல்ல, அண்ணாமலை வளர்ச்சி.
அண்ணாமலையுடைய வளர்ச்சி.
இப்போ அண்ணாமலை சசிகலாவை ஓபிஎஸ்ஸையும் டிடிவி பிடித்து தொங்கிக் கொண்டு இருப்பதற்கு காரணம் இந்த 1/3 இந்த டீலிங் தான். ஆனால் எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, இவர்கள் உள்ளே வந்தால் நம்ம 1/3 வெளியே போயிடும், இவர்கள் உள்ளே அவர் வெளியே.
ம். வெளியே.
அப்புறம் எப்படி எடப்பாடி ஒத்துக்குவாரு?
ம்.
உள்ளே வந்தால் சசிகலா கோஷ்டி ஒன்று உருவாயிரும், டிடிவி கோஷ்டி ஒன்று உருவாயிரும், ஓபிஎஸ் கோஷ்டி ஒன்று உருவாயிரும். தெற்க ஓபிஎஸ் கோஷ்டி, தஞ்சாவூர் பக்கம் சசிகலா கோஷ்டி, தேனி பக்கம் டிடிவி கோஷ்டி, எடப்பாடிக்கு எந்த கோஷ்டி?
ம். ம்.
சேலத்தில் ஒரு இளங்கோ மட்டும் கோஷ்டியாக இருப்பார். அப்போ அதுதான் இத்தனை ஆண்டு காலம் போராடி இந்த அதிமுகவை கைப்பற்றி இவ்வளவு 62 எம்எல்ஏவை வெற்றி பெற வைத்து, ஜெயலலிதா இல்லை 21 இல்லை,
ம்.
ரெட்டை இலையை நம்ம போராடி வாங்கி தேர்தல் அங்கீகாரம் வாங்கி இவ்வளவு போராட்டம் பண்ணுவதற்கு ஜெயலலிதா மறைந்து 2016 16 17 வச்சுங்க, 17 இப்போ ஏறக்குறைய 25.
ம். 25. ம்.
அவர் 5 3 8 வருஷம், 8 வருஷம் போராட்டத்தை 8 நாள் அண்ணாமலை சசிகலாவை சேர்த்துக்கங்கிறார். இது எப்படி ஒத்துக்குவார் எடப்பாடி?
ம். ம்.
அண்ணாமலை சொன்னா மட்டும் இல்லை, அமித்ஷா சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார்.
ஓ.
தன்னுடைய நாற்காலி காலி ஆயிரும்.
ம். ம்.
தன்னுடைய நாற்காலி காலியானா அப்புறம் எப்படி பொதுச் செயலாளர் இருக்க முடியும், முதலமைச்சர் ஆக முடியும் எதிர்காலத்தில்?
ம்.
அண்ணாமலை நான் எடப்பாடியோட சமரசம் செய்து கொள்ள மாட்டேன்.
அந்த முடிவுல தெளிவா இருக்காரு.
ஆனா நாக்பூர் என்ன சொல்றான், RSS தலைமையகம் இந்தியா கூட்டணிக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேராக எங்கிருந்து வரான்?
ம்.
தமிழ்நாட்டுக்கு டெல்லிக்கு வந்துடுறாங்க.
தமிழ்நாட்டில இருந்து வராங்க.
இதை ஒழிக்க முடியாம அமித்ஷா மோடி என்னைய பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓ. ம்.
அந்த கேள்வி நியாயமான கேள்வி. காங்கிரஸ் சேர்த்து சுண்ணாம்பாய் தமிழ்நாட்டில் 67 அண்ணா சமாதி பண்ணிட்டார்.
ம்.
10 சீட்டு சொலையா வருது, வருதா?
ம்.
கவுன்சிலர் கூட அது காங்கிரஸ் தனியான ஜெயிக்க முடியாது. எது ஜெயிக்க முடியாது?
கவுன்சிலர் கூட தனியா நின்று
கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது தனியா நின்று. 10 சீட்டு எப்படியா வருது?
ம்.
இதெல்லாம் நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மீட்டிங் நடக்கும்போது RSS சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்ன பண்றாங்க?
பாடம் எடுக்கிறாங்க.
பாடம் எடுக்கிறாங்க.
இது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா குறிப்பா திமுகவோட அண்ணாமலைக்கு ஒரு உறவு இருக்கிறதா பேசப்படுது, அது உண்மையா?
அண்ணாமலை எங்க பணம் கொடுத்தாலும் அங்க இருப்பார்.
உறவு வைத்து
அவருக்கு தேவை என்ன? காந்தி தேவை. என்ன தேவை?
காந்தி.
காந்தி. காந்தி எங்க இருக்காரு?
ரூபா நோட்ல.
அவருக்கு வந்து காந்தி தேசம், இது காந்தி தேசம்.
தேசம்.
அப்போ காந்தி எங்க இருக்கார் அங்கெல்லாம் அண்ணாமலை இருப்பார். அண்ணாமலை எங்க இருக்கார் அங்கெல்லாம் யார் இருப்பா? காந்தி இருப்பார்.
காந்தி இருப்பார்.
அவர் திமுக இருந்தாருன்னா, அண்ணா திமுக இருந்தாருன்னா, இல்லை கம்யூனிஸ்டில் இருந்தாருன்னா, சிறுத்தையில் இருந்தாருன்னா, காந்தி இருந்தா போதும்.
ஒரு அண்ணாமலை அவர்களுக்கு.
யாருக்கு? அண்ணாமலை அவர்கள்.
ஆனா ஒரு மாநில தலைவரா இருந்துட்டு bjpக்கு மறைமுகம் வேலை செய்யற மாதிரி இல்லையா? அது
இல்லைங்க, அதாவது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவருடைய இலக்கு, அவருடைய டார்கெட் முடிஞ்சுது.
முடிஞ்சுது.
மச்சான் சிவகுமார், மனைவி அகிலா, இரண்டு பேரும் ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிட்டாங்க. ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக மாறிட்டாங்க.
கார்பரேட் நிறுவனம்.
இனி அதை பாதுகாப்பதான் இவருடைய வேலையே தவிர பதவி வேண்டாம், புண்டாங்க வேண்டாம்.
ஒருவேளை இப்ப திரு அண்ணாமலை அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு ஒரு கட்சியை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது, அது உண்மையா? அது
கொங்கு வேளாளர் அமைப்பு தூங்குவதற்கும் தயாராக இருக்காரு.
பணம் ஏன்
பணம் அவர்கிட்ட வந்து 4 கட்சி நடத்தலாம்.
பா
4 கட்சியை நடத்துகிற அளவுக்கு அவர் தயாராகிட்டார்.
நடத்தலாம்,
இப்போ பாஜகவுடைய தேசிய செயலாளர் அவர் 40 பேர் இவர் ஒருத்தர்.
ம் ம்
அதே போல தேசிய செய்தி தொடர்பாளர், அதை அந்த பொறுப்பு ரெண்டும் இவருக்கு கொடுப்பதாக டெல்லி வாக்குறுதி கொடுத்து இப்போ நயினார் நாகேந்திரனை களத்தில் இறக்குவதற்காக தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி முக்குலத்தோர்களை பாஜக பக்கம் இழுப்பதற்கு முதல் அதிமுக அமைச்சர் யாரு?
ம் ம் ம்
நயினார் நாகேந்திரன்.
ம்
எடப்பாடியோடு இணக்கமாக போவார், அதிருந்தே பேச மாட்டார்.
ம்
அவர் ஒரு வியாபாரி, இவர் ஒரு வியாபாரி.
ம்
அவர் அதிமுக வியாபாரி, அவர் bjp வியாபாரி. இரண்டு வியாபாரிகளும் சேர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் வியாபாரத்தை பங்கமராமல் பார்த்துக் கொள்வார்கள்.
ம்
இதை bjp நம்புது.
திரு தமிழிசை அவர்கள் ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் இல்லையா?
இல்லை, அவங்களுக்கு வந்து ஆளுநராக இருந்த அந்த மாநிலத்தை நிர்வகிப்பதை விட இப்போ பல கிராமங்கள் சொந்தமாக மாறிடுச்சு இந்த அம்மாவுக்கு.
ம் ம்
தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் பல சொத்துக்கள், பல கிராமங்கள், பல மலைகள் எல்லாம் அந்த அம்மாவுக்கு சொந்தமாயிடுச்சு. அதனால அந்த நிறுவனங்களுக்கு அவங்க ஆளுநர் தான். bjpக்கு தெரிஞ்சு போச்சு, bjpக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் தெரிஞ்சிடுச்சு. ம்
பாண்டிச்சேரியில் பாதி
ப்ராப்பர்ட்டி.
ப்ராப்பர்ட்டி இருக்குது, மீதி பூரா தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்குது.
ம்
அப்போ bjp ஐபின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கான், இன்டெலிஜென்ட் பியூரோ.
ம்
ஒவ்வொருத்தருடைய நிழல்களை கூட அவர்கள் குறிப்பிடித்து வைத்துக் கொள்வார்கள்.
ம்
நேராக கொண்டு அமித்ஷா உள்துறை அமைச்சர் டேபிளில் போட்டுருவாங்க.
ம்
நீங்கள் போகும்போது அந்த கோப்பம் வந்துடும்.
மோடிஜி டேபிள்ல இருக்கும், அமித்ஷாஜி டேபிள் பார்க்கறது
மோடிஜியில் அமித்ஷா, மோடி அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. அவரே ட்ரம்ப்பு, புட்டினு,
உலகளவுல.
உக்ரைன் அதிபர் லெவன்ஸ்கி,
ஓ
நெதன்யான் யாகு எங்க இஸ்ரேலில். இப்படி அவர் இன்டர்நேஷனல்.
ஓ, வெளியூர் சிக்கல்ல அவர் பார்த்துக்கிறார்.
ஆமாம், இன்டர்நேஷனல். இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான சண்டை நிறுத்தணும் ஐயா, அந்த லெவலில் போயிட்டு.
ஆமாங்க, முக்கியமான கடமை அது.
ஆமாம், லோக்கலாக அந்த ஆட்களை பூரா அமித்ஷாவே டீல் பண்ணிடுவார்.
அமித்ஷா டீல் பண்ணிப்பார்.
அமித்ஷாவே டீல் பண்ணிடுவார்.
டீல் பண்ணிப்பார். ம்
கூப்பிட்டார் எடப்பாடிய. மார்ச் 30 லட்சுமண ரேகை முடிஞ்சது.
ம்
வந்த கோர்ட்டுக்கு இந்த பக்கம் வரையா அந்த பக்கம் வரையா?
ம்
கோர்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் எங்க கூட சேர்த்துக்குவோம், கோர்ட்டுக்கு அந்த பக்கம் இருந்தா எங்களுடைய ஏவுகணை பூரா எங்க அடிக்கும்?
உங்க மேல வரும்.
லட்சுமண ரேகை முடிஞ்சது. மார்ச் 30 28 கிளம்பி போயிட்டார். கார் மாதிரி முகமூடி போட்டு தப்பிச்சு மாஸ்க் போட்டு சிஎம் சொன்னாரா சட்டசபையில்?
ஆமா, கார் மாறி மாறி போயிருக்காரு.
கார் மாதிரி முகமூடியை போட்டுட்டு மாறு வேடத்தில் வேஷமெல்லாம் போட்டுட்டு அப்போ இப்படித்தான் நிலைமை இருக்கு.
இந்த தேர்தல் கமிஷன் வர ரெட்டையிலையை வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
எது வேண்டுமானாலும் நடக்கும்.
எது வேண்டுமானாலும். ம்
செங்கோட்டையை முதல்ல போய் நான் தான் போச்சு, நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். எங்க கப்பன் பார்க்கில், எங்க டெல்லி கப்பன் பார்க், லால் பார்க் இருக்குல்ல, அங்கே போய் செட்டில் ஆகிட்டார்.
ம் ம் செங்கோட்டையன் அவர்கள்.
யாரு? ஆமாம், கோபியில் குள்ளம்பாளையத்தில் இருக்கிற செங்கோட்டையை கோபி குள்ளம்பாளையத்துக்கு எங்கே போயிருக்காரு? லால் பார்க் கப்பன் பார்க் போய் டெல்லியில் எங்கள் அமித்ஷா கூப்பிட்டா உடனே போடணும். அடுத்த நிமிஷம்.
சகோதரர் அண்ணாமலை பேச்சை கேட்டு போயிருப்பாரோ?
இல்லை அண்ணாமலை பேச்சை கேட்டாரோ இல்லை ஆட்டுக்குட்டி பேச்சை கேட்டாரோ, ஆக மொத்தம் தமிழ்நாடு அதிமுகவை பிளந்து நீங்கள் சின்ன பண்ண ஆக்குவதுதான் அண்ணாமலையுடைய விருப்பம். அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி பிஜேபியோடு உருவானால் சசிகலா ஓபிஎஸ் டிடிவி இல்லாத கூட்டணியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த கூட்டணி இப்போ ஒரு அமையக்கூடிய கூட்டணி எதிர்காலத்துல திமுக வீழ்த்தக்கூடிய பலம் வாய்ந்த கூட்டணி தானே?
இல்லைங்க, இப்போ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, திமுக மீது அதிருப்தி வாக்குகள் பூரா போன முறை bjp aiadmk கூட்டணி 3% தான் வாக்கு வங்கி இழந்து தோல்வி அடைஞ்சது. வெறும் 3% தான்.
எப்போது 2024 சொல்றீங்களா?
21ல் சட்டமன்ற தேர்தலில் bjp கூட்டணியோடு 3% தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு வங்கி.
சட்டமன்ற தேர்தலில். சரி. ம் வாக்கு வித்தியாசம்.
இப்போ அந்த 3 என்பது விஜய் உள்ளே கொண்டு வரப்படுகிறார். விஜய
உள்ளே கொண்டு வரப்படுது. ஆனா
அமித்ஷாவுடைய ஆட்டம் ஆரம்பம், அம்பம்பம் பம்பம் ஆரம்பம்.
அமித்ஷா தான் கொண்டு வர்றாரா விஜய்?
அமித்ஷாவுடைய ஆட்டம் ஆரம்பிச்சு. இப்போ விஜயுடைய சொந்த மாமனார் சொர்ணலிங்கம் எங்க இருக்காரு? லண்டன்ல இருக்கார். British passport.
ம்
அவருடைய மகள் தான் சங்கீதா, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட். யாருடைய மனைவி?
திரு விஜய் அவர்களுடைய மனைவி, அபிஷியல் மனைவி.
விஜயுடைய மனைவி. ஆமாம், அபிஷியல்.
ம் எங்களுக்கு தெரியல, அதான் கேட்டேன்.
ஏன் வேற ஏதாவது இருக்கா? திரிஷாலாம் கணக்கில் சேர்த்தக்கூடாது. திரிஷா, கீர்த்தி சுரேஷா நண்பிகள். நீங்கள் நண்பிகள் வேறு, மனைவி வேறு.
தோழிகள், மனைவி வேற, நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதனால நீங்கள் குழப்பிக்கூடாது.
ம்
அப்போ அதே போல விஜயுடைய தாய் மாமன் அவர் ஒரு பெரிய வர்த்தகர், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்.
ம் ம்
அவர் மேல் பல வழக்குகள் இருக்கு, பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கு அவர். அவர் மீதும் அமித்ஷா ஒரு கண் வைத்திருக்கார்.
ம்
இதெல்லாம் விஜயுடைய சொத்துக்கள். விஜயுடைய வெளிநாட்டு ரைட்ஸ் பூரா சொர்ணலிங்கத்து வழியா மாறி இருக்கு.
ம்
சொந்த தாய் மாமன் அவரும் இங்கே பெரிய எக்ஸ்போர்ட்டர், அவரும் இப்போ கண் வைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
இரண்டு பேரும் கொடுக்க விஜயுடைய பினாமிகள் பல ஆயிரம் கோடி வச்சிருக்காங்க.
இல்ல, இப்படி இந்த பின்புலத்தோட வர விஜயால என்ன பண்ண முடியும்ன்றீங்க தேர்தலில்?
இந்த மக்கள் முட்டாளா இருக்கா, 300 ரூபா கொடுத்து ஓட்டு போட்டுருவான். 10 விஜய் முதல்ல பெரிய விஜய் இருந்தார்ல 2011, அவர் தான் விஜயகாந்த்.
விஜயகாந்த்
அவருக்கு 14% ஓட்டு போட்டான். எப்போ விடியுது எப்போ இருட்டுதுன்னு அவருக்கே தெரியாது. அவருக்கு எவ்வளோ ஓட்டு போட்டான்?
14%.
14% ஓட்டு போட்டான். முட்டாள்கள் ஓட்டு போடுகிறார்கள், அயோக்கியர்கள் ஆட்சிக்கு போகிறார்கள். அதனாலதான் பெரியார் எலெக்ஷனுக்கே போல.
சரிங்க, இப்ப திமுக வீழ்த்த முடியுமா? அதான் அந்த முடியும்.
கண்டிப்பா முடியும். திமுகவுடைய அதிருப்தி வாக்கு பூரா நீங்க அதிமுக பக்கம் வரும், தயார்.
தயாரா இருக்கு,
நீங்க ஜெயலலிதா 2011 விஜயகாந்த் சேர்க்கலைனா கூட திமுக வீழ்த்திருக்கலாம்
இல்லையா? திரு ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமையா இன்னைக்கு அதிமுகவுடைய கட்சி தலைவராக இருப்பதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயல்கிறார். அது வரவேற்கத்தக்கது. மக்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்கான்னு நான் கேட்கிறேன் மறுபடியும்.
இல்ல. அவர் நம்பித்தான் இப்போ 62 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கான் 21ல.
சரி.
62 எம்எல்ஏ 20 முதல் 30% வாக்கு எடப்பாடி நம்பித்தான் போட்டிருக்கான்.
எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். சரிங்க.
எடப்பாடி முக்கியம் இல்லை, அங்க எது முக்கியம்?
இரட்டை இலை.
எம்ஜிஆர் கட்சி அது. யார் கட்சி?
திரு எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சி.
எம்ஜிஆருடைய கட்சி அது. நீங்க இப்போ bjp யோடு கூட்டணி வைக்கணும்னு நம்ம சைதியார் சொல்றாரு, எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் சைதியார் சொல்றாரு. சொன்ன பிறகு திமுக சாரி அதிமுக ஐடி என்ன சொல்லுது, இவர் கெஸ்ட் பொலிட்டீஷியன், கெஸ்ட் ரோலுன்ட்டாங்க.
ரோல் கெஸ்ட் ரோல்ன்ட்டாங்க.
நீங்க அதிமுக உருவாவதற்கு காரணமே இந்த எம்ஜிஆர் பெருந்தொண்ட சைதியார் தான்.
தீவிர விசுவாசி இல்லையா அவரு?
நீங்க கலைஞர் பலமுறை கூப்பிடுறாரு, யோ எம்ஜிஆர் மறைவு 87, யோ சைதா என் பையனுக்கு பின்னாடி இரியா, நீதான் என் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நீதான் பொதுச் செயலாளர், எல்லாம் நீதான் வாயா, என்னுடைய மகனை நீ நின்னா ஒரு பெரிய போர்ப்படை தளபதியா இருக்கும் வா கூப்பிடுறாரு.
ம் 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 திரு சைதை துரைசாமி அவர்கள்.
யார? ஆனா நான் எம்ஜிஆர் தொண்டனாக இருந்து மறைந்து விடுவேனே தவிர நான் என்னுடைய ரேசத்தை மாற்ற மாட்டேன்னு சொன்னவர் தான் சைதை.
ம்
இப்ப சைதை என்ன ரோலு?
கெஸ்ட் ரோல்,
கெஸ்ட் ரோலுங்கிறாங்க. அறியாத பிள்ளைகள் தெரியாத பிள்ளைகள் சொல்றாங்க. அதெல்லாம் காலத்திற்கு ஒவ்வாது. அப்ப இந்த கட்சி எடப்பாடி என்பதை விட
இரட்டை இலை.
ரெட்டை இலை தான் அங்க முதலமைச்சர், ரெட்டை இலை தான் பொதுச் செயலாளர், ரெட்டை இலை தான் அங்க வாக்காளர்,
முதல்வர் வேட்பாளர் அவர்.
இதுதான் உண்மை.
நன்றிங்க, நன்றி,
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.